சரவணன் வரல.
ஆ, அவர் என்ன இப்போ வரவும் மாட்டேன்றாரு, காணும். வேலை இருக்கும் போல். பழைய ஆள் பாதி ஆளவே காணும்.
ம்.
சரவணன், இசக்கிராஜா, அந்த இன்னொன்று என்ன?
சீக்கிரம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாம், நிறையா பேரே காணும்.
ம்.
சரி, கட் பண்ணிட்டா?
ஐந்து மணி நேரம் ஆயிட்டா?
ம், ஆயிடுச்சு. அங்கே யாருமே வரலைங்க.
சரி பாய் சொல்லி அவங்களுக்குலாம் பாய் சொல்லிட்டு
ஆமாம்,
ம்.
பாய்ண்ணா, மலசாமிண்ணா பாய். நாளைக்கு அட்ரஸ் அனுப்பி வைக்கிறேன், ஓகேவா? சித்திரை மாதம் எங்கள் ஊரில் தேரோட்டம் நடக்கும், வாங்க எதிர்பார்க்கிறேன், வரவேற்கிறோம்.
ம்.
ஓகேண்ணா, சித்திரை மாதமா? ஓகே ஓகே, கண்டிப்பாக வரோம். ஓகேவா?
என்னம்மா?
சித்திரை மாதம் உங்கள் ஊரில் தேரோட்டமா,
அப்படியா?
வாங்க எதிர்பார்க்கிறேன் அப்படிங்கிறார்.
எந்த ஊர்லயா?
அவங்க ஊர் எந்த ஊர்?
அவங்க இதுல அவங்க ஊர்லயே கோயில்லையா?
ஆ, சித்திரை மாதமா கண்டிப்பாக வர்றேங்கண்ணா.
ஆ.
நீங்கள் கூப்பிட்டதுக்காகவே வருவேன். தூத்துக்குடி மாவட்டத்தில் எங்கள் ஊர் தேர் தான் பெரியதான். தூத்துக்குடி மாவட்டத்தில் எங்கள் ஊர் தேர் தான் பெருசாமாங்க.
அப்படியா?
தூத்துக்குடி மாவட்டம் தான் சொன்னாங்க அண்ணே.
ம்.
சரி, நான் அது பார்க்குறக்காண்டி ஒரு டைம் வந்துடுறோம், கண்டிப்பாக வந்துடுறோம். சரியா? வனராஜ் ஹாய், ஹாய்ப்பா, வணக்கம். சரி அக்கா தூங்கு, நாளைக்கு சந்திப்போம். ஓகே நான் மாடசாமி நான் பாய். ஓகே, நாளைக்கு சந்திப்போம். காமிக்குது. ஹாய், அது யாரு? வனராஜ் பாய் பாய்ண்ணா. வனராஜ் ஹாய்ங்க. வனராஜ் அவங்க நேம்.
இங்கே.